திருச்சிற்றம்பலம். நலம் தரும் திருப்புகழ் என்ற வரிசையிலே திருத்தணி அருளி செய்த அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழ் பகைவர்கள் நீங்க ஓத வேண்டிய திருப்புகழ். திருச்சிற்றம்பலம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். தனதன தனதன் திமி திமி திமிதில் தகு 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 தன் தன பேரி. தடு டுடு டுடு டுல் என துடி முழக்கும் தழத்துடன் நடக்கும் கொடு சூரரினத்தையும் முடச்சங் கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குறப்பில் தனத்தினில் சுகிர்தல் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே.